வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதகத்துக்கு சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 200 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கட்டணமாக வாங்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஜோதிட விளக்கங்கள் எது தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் அணுகலாங்க. மேலும் வேறு தகவல்களுக்கு எப்பயுமே நீங்கள் அணுகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ பார்க்கக்கூடியது 13/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாங்க. இது 8வது ஜாதகம். அதாவது 28 வயசு நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமைங்க. அதாவது வளர்வர சதுர்த்தி திதியில் நீங்கள் சதுர்தசி திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அசுவினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு யார் சந்திராசிரமமாக அமைவா அப்படின்னா விருச்சக ராசி சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. சே சு சு லா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அசுவினி நட்சத்திரம் மேசராசினாவே இது கேதுவோட சாரங்க. செவ்வாய் சேரும்போது ஒரு சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்த குறைபாடு பிரச்சனை இயற்கையிலே இருக்கக்கூடியது, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில வாழ்வு அடைக்கக்கூடியது, இல்லைன்னா மூளைக்கு போகிற ரத்த நரம்புகள் அடைக்கக்கூடியது இவங்களுக்கு ஒரு சில பேத்துக்கு ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பப்போ போய் செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. இதனால கைகால் கொஞ்சம் பேரலைஸ் ஆகக்கூடிய அமைப்போ, இதயம் சம்பந்தப்பட்ட ஆன்ஜியோ பண்ணக்கூடிய அமைப்போ இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம பிறப்புக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களே இது கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் வருதுங்க. ஆனால் ஞானத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள். அசுவினி நட்சத்திரம்னாவே ஞானம் இருக்கும், வேகம் இருக்கும், கோபம் இருக்கும், ரோஷம் இருக்கும். ஏன்னா செவ்வாயோட வீட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் ஏற்படும். அப்போனா இதெல்லாம் ரத்த கொதிப்புக்கெல்லாம் இதுதான் காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதெல்லாம் ஓரளவுக்கு தடை பண்ணி வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் கேது செயல்படுவாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட்டாதை நட்சத்திரம் மீன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூச நட்சத்திரம் கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. அப்போனா கடகராசிக்காரங்கள்ட்டையும் மீனராசிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் உறவுகள் வச்சுக்கிட்டா நல்ல லாபத்தை கொடுக்கும். பழக்க வழக்கத்தை வச்சுக்கிட்டாலும் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டாலும் லாபத்தை கொடுக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே கேது தான் தசாபுத்தி நடத்துவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும், இப்போ சூரிய தசை ஓடிட்டு இருக்குங்க ஒரு 6 வருஷம். இதுக்கப்புறம் வர சந்திர தசை கொஞ்சம் பாதிக்கப்பட்டாலும் சூரிய தசையை பொறுத்த அளவுக்கு எந்த லக்னத்துக்காரங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மகர லக்னம், ரெண்டாவது கும்ப லக்னம், மூணாவது பார்த்தீங்கன்னா மீன லக்னம். இந்த 3 லக்னத்துக்காரங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். என்னென்னா ஒன்று கடனோ நோயோ வம்பு வழக்கு பிரச்சனையோ ஊரு விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி இடையில இருக்க ஒற்றுமை தடபடலாம், சண்டை பிரச்சனையில போய் உட்காரலாங்க. இதெல்லாம் தான் செய்யும். சரிங்களா? கொஞ்சம் அது கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
மறுபடி நாடி முறைப்படி நம்ம பார்க்கத்தோம்னா அம்மா சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, சண்டைக்காரங்க தான். உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கம்பல்சரி வருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒன்று பிறப்புலேயே அதனால பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொண்டாட்டி சரியான கோபக்காரி, ரோசக்காரி, சண்டைக்காரி. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தாங்கன்னா லாபத்தை கொடுக்கும். மனைவி அல்லாத பிற பெண்களையும் ஆசையில் தூண்டக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதனால அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன்னால அந்த சங்கடம்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வச்சிருக்கிறது, இல்லைன்னா டிரைவிங் சம்மந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, இதுதான் அப்படின்னு இல்லை, எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம், நல்லாயிருக்கும். எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது சில பேர் செய்ய வேண்டிய அமைப்பு. எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி விற்றாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. மொபைல் கடை சம்மந்தப்பட்டதும் தாராளமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்தது கண் பார்த்தீங்கன்னா வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா கொஞ்சம் நோயாளி தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. நல்ல ஒரு ஆசிரியர் தான். நீங்களும் 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா சரியான கோபக்காரி, ரோசக்காரி, சண்டைக்காரி தான். உங்களுக்கு ஃபோன்னால கொஞ்சம் சங்கடம் வரும். இதனால கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமை தடப்படுங்க. முயற்சி பண்ணிங்கன்னா அரசு உத்தியோகத்தில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. உங்களோட வீட்டில் அதிகாரம் உங்கள் அம்மா கையில் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாமனார் மாமியார் வீட்டில் இருந்து உங்களுக்கு சண்டைகள் வாங்கி கொடுக்க அமைப்பு இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம கோச்சாரத்துப்படி ஏதாவது பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டோம்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போதைக்கு திருமண யோகம் சித்திரையிலேருந்தே ஓடிட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு திருமணமே ஆகிருக்கக்கூடிய அமைப்பு தான். வீடு வாகனம் இல்லாதவங்களும் தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஒரு சில பேர்த்துக்கு விபத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.